நடிகர் Sivakarthikeyan தனது திரைப்பட வாழ்க்கையில் ஏறுமுகம் நோக்கி பயணித்து கொண்டிருந்த தருணம் இது. மதராசி மற்றும் பராசக்தி ஆகிய படங்களில் அவர் முக்கிய வேடங்களில் நடித்து வருகிறார். இதே வேளையில் ஒரு மோசமான சிக்கல் அவரை சுழற்றியிருக்கிறது. பராசக்தி படத்தை Dawn Pictures என்ற நிறுவனம் தயாரிக்கிறது. அதன் நிறுவனர் Akash Prabhakaran அமலாக்கத்துறை இடி நடத்திய சோதனையில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐநூறு கோடிக்கு மேல் முதலீட்டு திட்டங்களோடு தனுஷ், சிம்பு, Sivakarthikeyan ஆகியோர் நடிக்கும் படங்களை அவர் தயாரித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த அளவுக்கு பெரிய தொகை எங்கிருந்து வந்தது என்பதை விசாரிக்க அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதே சமயம் Akash Prabhakaran தற்போது தலைமறைவாகிவிட்டார். இதனால் பராசக்தி படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்துள்ள Sivakarthikeyan உம் இச்சிக்கலில் வீழ நேரிடும் என்ற பரபரப்பு எழுந்துள்ளது. சம்பளமாக அவருக்கு எழுபது கோடி வழங்கப்படும் என பேசப்பட்டது. மேலும் அந்த தொகையை வைத்தே அவர் தன் பழைய வீட்டை இடித்து புதியதாக எழுபது கோடி மதிப்பிலான வீடு கட்ட திட்டமிட்டுள்ளார். அதற்கும் Dawn Pictures நிறுவனத்துடன் தொடர்புடைய நபர்தான் பணி மேற்கொள்கிறாராம். இதனால் எதற்காக அவர் வீடு கட்டிக் கொடுக்கிறார் என்ற சந்தேகம் எழுந்து Sivakarthikeyan உம் இடி விசாரணைச் சுற்றத்தில் சிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. வழக்கமாக சம்பளத்தை மட்டுமே பெற்றிருந்தால் இத்தகைய சிக்கல் நேர்ந்திருக்காது. ஆனால் தற்போது வீடு கட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டதால் இந்த பிரச்சனை வருமென யாரும் நினைக்கவில்லை. இது வெளியிலேயே ஓடிக்கொண்டிருக்கும் ஓணானை வேட்டிக்குள் வரவழைத்தது போல் ஆகிவிட்டது.